நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மதிப்புங்கிறது அவசியமானது. என்னை பொறுத்த வரைக்கும் அது நம்மளோட அடிப்படை உரிமைன்னு கூட சொல்லலாம். எவ்வளவு நல்ல விஷயங்கள் செஞ்சா கூட நமக்கான மதிப்பு நமக்கு கிடைக்கலையேங்கிற ஒரு வலி, ஏக்கம் நமக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு. நாம மதிக்கப்படணும்னா என்ன செய்யணும்? உண்மையிலேயே நமக்கு மதிப்பு கிடைக்காததுக்கு மத்தவங்க காரணமா இல்ல நாம தான் காரணமா? இப்ப நாம பார்க்க போற இந்த மூணு விஷயங்கள் உங்களுக்கு இதை பத்தின ஒரு தெளிவான புரிதலை கொடுக்கும். இந்த காணொலியை கடைசி வரைக்கும் கேளுங்க, இது உங்களுக்கு அவசியம் தேவைப்படும். வணக்கம், நான் தேவா. நம்ம மதிப்பை கூட்ட போற அந்த மூணு முக்கியமான விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் தெளிவுபடுத்த ஆசைப்படுறேன். அது என்னன்னா, நம்ம குடும்பத்துக்குள்ள நாம செய்யக்கூடிய விஷயங்கள், அதனால நாம கிடைக்கணும்னு நினைக்கிற மதிப்புகள், இந்த விஷயத்துல கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏன்னா வெளி உலகத்துல நமக்கு இருக்கிற மதிப்பு, மரியாதை, நாம எதிர்பார்க்கிற விஷயங்கள்ங்கிறது வேற. ஆனா நம்ம வீட்டுக்குள்ள நாம எதிர்பார்க்கிற மதிப்புங்கிறது வேற. அப்போ நாம மதிக்கப்படாத மாதிரியான ஒரு தோற்றம் நம்ம வீட்டுக்குள்ள நமக்கு தெரியலாம். நாம எவ்வளவுதான் அவங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சாலும், எவ்வளவு விஷயங்கள் அவங்களுக்காக நம்ம மெனக்கெட்டாலும், அவங்க அதை ரொம்ப சர்வசாதாரணமா கடந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால அவங்க நம்ம மேல எந்த ஒரு மரியாதையும் மதிப்பும் இல்லாம இருக்கிறாங்க, நம்மளை ரொம்ப உதாசீனமா நடத்துறாங்க நம்ம நினைச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுடைய மதிப்புங்கிறது கொஞ்சம் வித்தியாசமா வெளிப்படும். அது எப்போ வெளிப்படும்னா, நாம ஒரு மோசமான சூழல்ல இருக்கும்போது, எந்த விதமா இருந்தாலும் சரி, அப்போ அவங்களோட வார்த்தைகள், அவங்க நமக்கு கொடுக்குற சப்போர்ட்டு, நமக்காக அவங்க நிக்கிற விதம், இது எல்லாம் தான் நம்ம மேல அவங்க எந்த அளவுக்கு மதிப்பு வச்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அந்த அக்கறை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம செஞ்ச செயல்கள், நம்ம மெனக்கெட்டது எல்லாமே அவங்க மனசுக்குள்ள நம்மளை எந்த ஒரு இடத்துல வச்சிருக்குங்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது வரைக்கும் அவங்க ரொம்ப சர்வ சாதாரணமா தான் நம்மளை ஹேண்டில் பண்ணுவாங்க. உண்மையை சொல்லணும்னா அது அப்படித்தானே இருக்கணும். வீட்டுக்குள்ள இருக்கும்போது எல்லாரும் ரொம்ப மதிப்பு மரியாதையா இருந்தா அது அவ்வளவு சந்தோஷமா இருக்காது. எல்லாரும் ஓப்பனா இருக்கணும். மனசுல தோன்றதை பேசி யாரு என்ன நினைப்பாங்கங்கிற சிந்தனை இல்லாம அவ்வளவு ஓப்பனா இருக்கும்போதுதான் குடும்பத்துக்குள்ள அந்த மகிழ்ச்சிங்கிறது எப்பவும் இருக்கும். தேவைப்படும் போது மதிப்பு கொடுத்துக்கலாமே. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு உறுதியா ஒன்னா புரிதலோட நிக்கிறோங்கிறது தான் மதிப்பு. இப்ப நாம பேச போற மதிப்புங்கிறது வெளி உலகத்தை பத்தினது. வாங்க அந்த மூணு விஷயம் என்னன்னு பார்க்கலாம்.
முதல் விஷயம் என்னன்னா, அமைதியா கவனிங்க, நிதானமா பேசுங்க. இது ரொம்பவே முக்கியம்னு நான் நினைக்கிறேன். இயல்பா நடக்கிற ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். இது உங்களுக்கு நடக்குதான்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து பேசும்போது அவர் என்ன பேசுறாரு, எதுக்காக பேசுறாருங்கிற விஷயத்த நம்ம பெரும்பாலும் கவனிக்கிறது இல்லை. அவர் பேச ஆரம்பிச்ச ஒரு சில நிமிடங்கள்லயே அவர் இதை பத்தி தான் பேச வராருங்கிறது நம்ம மனசு தானாவே எடுத்துக்க ஆரம்பிக்கும். அப்ப என்ன செய்யும்னா, அது சார்ந்து இருக்கிற எல்லா தகவல்களையும் சேகரிக்க ஆரம்பிக்கும். அதை எல்லாத்தையும் ஒன்னோட ஒண்ணு தொடர்பு படுத்தி, இது இப்படித்தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, இவங்க இதை தான் சொல்ல வர்றாங்க, அதனால நாம இவங்களுக்கு இதைத்தான் பதில் சொல்லணும்னு வேக வேகமா அவசர அவசரமா நிறைய விஷயங்களை ஒண்ணு கோர்த்து நமக்கு வார்த்தைகளா எடுத்து கொடுக்கும். நாம கொஞ்சம் விழிப்புணர்வா இல்லைன்னா நாம அந்த வார்த்தைகளை உடனடியா பேச ஆரம்பிச்சிருவோம். எதிர்க்க இருக்கிறவங்க பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நாம இடையில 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 பேச முயற்சி பண்ணுவோம். நமக்கு என்ன தோணும்னா, அவங்க தான் என்ன சொல்ல வர்றாங்கன்றது புரிஞ்சிருச்சே, அவங்க ஏன் இவ்வளோ தூரம் தேவையில்லாம பேசுனாங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வரும். ஆனா அவங்க உண்மையிலேயே அந்த பாதையில என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து கடைசியில என்ன முடிச்சு அவங்களுடைய கேள்வி என்னங்கிறது அவங்க நிறைவு செஞ்சா மட்டும்தான் நமக்கு தெளிவா தெரியும். அப்போ இந்த இடத்துல நம்ம நம்ம மனசுலோடைய இந்த அதீத தன்னிச்சையான செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அமைதியா கவனிச்சோம்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்கிறது நமக்கு தெளிவா புரியும். ஏன்னா கவனிக்கணுங்கிற எண்ணம், அந்த நோக்கம் ரொம்ப முக்கியமானது. அதை வச்சு நாம செய்யும் போது அவங்க முழுமையா அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தின உடனே நமக்கு யோசிக்கிறதுக்கான அவசியமும் ரொம்ப குறைவா இருக்கும். ஏன்னா அவங்களோட கேள்வி ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். அவங்களுடைய தகவல்கள் வந்து நாம புரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை நாம ஏன் பதில் சொல்றதுக்கு கூட ஆமா சரி இல்ல தேவையில்லை இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள்ல கூட இருக்கலாம். அப்போ தேவையில்லாத அதீத சிந்தனைகளையும் நம்ம தவிர்க்க முடியும். அதே நேரத்துல அவங்களுக்கு தேவையான பதில தெளிவாகவும் நம்மளால தர முடியும். இப்போ இந்த மாதிரியான ஒரு மன தன்னிச்சை செயல்பாடுகள் நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருக்கும். ஒருவேளை நாம தெரியாதவங்களை சந்திக்கிறோம், முக்கியமானவங்களை சந்திக்கிறோம், புது உறவுகளுக்காக இல்ல தொழில் ரீதியான சந்திப்புகளா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரணுங்கிற அந்த ஒரு முயற்சி நம்ம மனசுல தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம நிறைய மெனக்கெடுவோம். இப்படி செய்யலாமா, இப்படி பேசலாமா, அப்படி நடந்துக்கலாமா, இந்த மாதிரியான எண்ணம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இது ரொம்ப நாள் நீடிக்காதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆரம்பத்துல இது ஒரு நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்குனாலும் நாம உண்மையில என்னவா இருக்கோமோ அதுதான் அவங்களுக்கு ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா புரிய போகுது. இது நிரந்தரமான ஒரு நல்ல உறவுக்கு வழிவகுக்காது. இந்த மாதிரி நல்ல அபிப்பிராயங்களை உருவாக்கணும் அப்படிங்கிற நோக்கம் இல்லாம அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, நாம அதுக்கு என்ன பேசணும், அமைதியா நிதானமா அவங்க சொல்றத முழுமையா கேட்டு அதுக்கு நம்மளால என்ன முடியும் முடியாது, இந்த விஷயத்தை தெளிவா வெளிப்படுத்துறதுங்கிறது உண்மையிலே நமக்கு அதிகமான மதிப்பை உருவாக்கி தரும். ஏன்னா எதிர்க்க இருக்கிறவங்க சொல்ற எல்லா விஷயங்களையும் செஞ்சாதான் மதிப்பு வருங்கிறது கிடையாது. அப்படி ஒரு மனநிலைமை நம்ம எல்லாருக்குமே உண்டு. நம்மளால முடியாதுங்கிறதையும் எனக்கு இது பிடிக்கலைங்கிறதையும் நிதானமா நேர்மையா வெளிப்படுத்தும் போது, ஏன்னா நிதானமா பேசும்போது இது உண்மையிலேயே அற்புதமா வெளிப்படும். அப்போ இந்த விஷயங்கள் கூட உங்க மேல ஒரு நல்ல மதிப்பை உருவாக்குறத நீங்க பார்க்க முடியும். இது எந்த அளவுக்கு வேலை செய்யணும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இதை அவசியம் சோதிச்சு பார்க்கணும். நான் சொல்றதை நம்பணும்னு எந்த அவசியமும் இல்லை. சோதிச்சு பாருங்க, உண்மை என்னன்றது உங்களுக்கே தெரியும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், தேவைப்படுற இடத்துல மட்டும் நில்லுங்க. மக்கள் உங்களை உண்மையிலேயே எங்க தேவைன்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல மட்டும் நில்லுங்க. அன்புக்காக பாசத்துக்காகன்னு தேவையில்லாத இடத்துல, தேவையில்லாத விஷயத்துல, தேவையில்லாம தேவையில்லாத நேரத்துல தலையிடாதீங்க. இது உண்மையிலேயே உங்க மதிப்பை நிலைக்குள்ளேயே வச்சிடும். உங்ககிட்ட வந்து எனக்கு இது தேவை, இது எனக்கு தெரியல, இந்த இடத்துல நீங்க எனக்கு உதவி பண்ணுங்க, இதை என்ன செய்யலாம், இதை பத்தி உங்களுக்கு யாருக்காவது யாரையாவது தெரியுமா உங்களுக்கு, இந்த மாதிரி எந்த கேள்விகளும் உங்ககிட்ட கேட்கப்படலை அப்படின்னா கேட்கிற இடத்துல கூட நாம அவங்க மனசுல இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல நாமளா தேவையில்லாம போய் எனக்கு இது தெரியும், நான் இதை பண்றேன் அப்படின்னு நாம தலையிடுறது உண்மையிலேயே நம்மளோட மதிப்பை ரொம்பவே குறைக்கும். நம்ம எல்லாருடைய மனசுமே புகழ், மதிப்பு, மரியாதை அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் அடிமைதான். அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய பெருமைய, நமக்கு இதெல்லாம் தெரியுங்கிற விஷயத்தை வெளிப்படுத்திக்கிறதுக்காக மட்டுமே மனசு சில நேரங்கள்ல சில விஷயங்களை சில மனிதர்கள்கிட்ட இதை செய்யறதுக்கு முன்முனைப்பா செயல்பட ஆரம்பிக்கும். இந்த இடத்துலதான் நம்ம கவனிச்சு பார்க்கணும், யாருக்கிட்ட நாம இந்த மாதிரி நடந்துக்கிறோம், அதனால அவங்க நம்ம கிட்ட என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்கறாங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. அதுவும் தொழில் ரீதியா வேலை ரீதியா நீங்க மனிதர்களை சந்திக்கும் போது இது ரொம்ப முக்கியம். ஏன் சில நேரம் நெருங்கின உறவுகள்கிட்ட கூட இது அப்படித்தான் வெளிப்படுது. ஏன்னா தேவைப்படாத இடத்துல நீங்க போய் நிற்கும் போது நீங்க உண்மையிலேயே அன்புக்காக, பாசத்துக்காக, இல்ல அவங்களோட நன்மைக்காக போய் நின்றிருந்தா கூட உங்களுக்கு ஏதோ காரியம் ஆகணும்னு தான் நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு நினைச்சு அவங்க உங்களை பயன்படுத்திக்கணும்னு பார்ப்பாங்களே தவிர நீங்க செய்யக்கூடிய அந்த செயலுக்கான மதிப்பு அவங்களுக்கு ஒரு நாளும் புரியாது. இதனால் அதுக்குரிய மதிப்பும் அவங்க நமக்கு தரமாட்டாங்க.
ஆனா இதையும் தாண்டி நம்மளை தவிர இந்த இடத்துல அவங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு வேற எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லைங்கும் போது தயங்காம அதை செய்யுங்க. அவங்க மதிச்சாலும் மதிக்கலைனாலும் இது இயற்கைக்கு நாம செய்யற ஒரு செயலா இருந்துட்டு போகட்டும். அந்த ஒரு மனநிலைமையில செய்ய முடியும்னா அப்ப மட்டும் நீங்க அதை செய்யுங்க, அது போதும். மற்ற நேரத்துல தேவையில்லாத இடத்துல நிக்கிறத நீங்க நிறுத்திக்கிட்டாலே உங்க மதிப்பு உச்சகட்டத்தை அடையிறத உங்களால பார்க்க முடியும். இதையும் அவசியம் சோதிச்சு பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அதோடைய முழுமையான புரிதல் கிடைக்கும். மூணாவது முக்கியமான விஷயம், மதிப்பா இருக்கிறதுக்கும் மதிக்கப்படணுங்கிறதுக்கும் உள்ள வேறுபாடை நாம புரிஞ்சுக்கிறது. மதிக்கப்படணும், மதிப்பும் மரியாதையும் முக்கியம்னு நாம நினைக்கும் போது மற்றவங்களை நம்மளை மதிக்கிறதுக்காக நாம நிறைய காரியங்கள் செய்வோம். நமக்குள்ள என்ன இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கிறத விட்டுட்டு அவங்க முன்னாடி மதிப்பா தெரிகிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணுங்கிறது மட்டும்தான் நம்மளோட நோக்கமா இருக்கும். அதுக்காக நாம நம்மளுடைய பேச்சையோ கவனத்தையோ அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற மாதிரியான அதீத சிந்தனைகளையோ நாம உருவாக்கிக்கிட்டே இருப்போம். இதனால ஒரு குழப்பமான மனநிலைமை ஏற்படும். அதுவும் ஒருவேளை நாம நினைச்ச மாதிரியான மதிப்பு அவங்க கொடுக்கலைங்கும் போது அது நம்மளோட மனநிலைமையை ரொம்ப பாதிக்கும். நம்மளுடைய தன்னம்பிக்கையை ரொம்பவே அதிகமா பாதிக்கும். அது ரொம்ப மோசமானதும் கூட. அப்போ உண்மையிலே மத்தவங்க என்ன நினைக்கிறாங்களோ நம்மளை பத்தி, மத்தவங்க நம்மளை எப்படி மதிக்கிறாங்கிறத வச்சுதான் நாம நமக்கு மதிப்பு கொடுப்போம் அப்படின்னா அது உண்மையிலேயே மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா நாம நாமளா இருக்கவே முடியாது. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நமக்கு என்ன மாதிரியான பிம்பத்தை உருவாக்குறாங்களோ அந்த பிம்பமா மட்டும்தான் நாம எப்பவும் இருப்போம். இது உண்மையிலேயே அடிமைத்தனம்னு தான் சொல்லணும். தயவு செய்து நாம இதுல இருந்து வெளியில வரணும். உண்மையான மதிப்புக்கு கிடைக்கிற அந்த மரியாதைங்கிறது எப்பவும் நிலையா இருக்கும். இப்ப நாம நம்மளை மதிப்பா வச்சுக்கிறதுக்கு நாம நம்மளை ஒழுங்குபடுத்தணும். நம்மளுடைய சிந்தனைகளை, நம்மளுடைய வார்த்தைகளை, நாம ஒரு விஷயத்தை எப்படி அணுகுறோங்கிறத, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறதுல நமக்கு இருக்கிற தெளிவு, இதெல்லாம் சேர்ந்துதான் நம்ம மதிப்பை தீர்மானிக்குது. ஒரு விஷயத்த தெளிவா பார்த்தா, தெளிவா கவனிச்சா மட்டும்தான் அது என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். அப்ப அந்த இடத்திலேயே நீங்க எந்த சூழல்ல இருந்தாலும், எந்த மனிதர்களோட இருந்தாலும் அவங்க என்ன பேசுறாங்கிறதையும் என்ன செய்யறாங்கிறதையும் உங்களால அமைதியா கவனிக்க முடியும். அந்த அமைதியான கவனத்தினால நாம கொஞ்சம் நிதானமா யோசிச்சு அதுக்கு என்ன செய்யணும், என்ன சொல்லணும், அதை சரியா வெளிப்படுத்துவோம். அப்போ அந்த இடத்துல இயல்பாவே நமக்கு மரியாதை கிடைக்கும்.
இதுல நாம முதல்ல ரெண்டு விஷயங்கள் முக்கியமானதுன்னு பார்த்தோம் இல்லையா? அது இயல்பாவே நடக்க ஆரம்பிக்கும். அமைதியா கவனிக்கிறது, நிதானமா பேசுறது, எந்த இடத்துல நம்ம தேவை, எந்த இடத்துல நம்ம தேவையில்லை, இப்ப நம்ம இதுல தலையிடணுமா வேண்டாமா, இது எல்லாமே நமக்கு தெள்ள தெளிவா வந்துரும். எப்போ நாம நம்மளை ஒழுங்குபடுத்திக்கும் போது, நமக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத தெளிவா நாம தீர்மானிக்க ஆரம்பிக்கும் போது நம்மளோட மதிப்பு நாமளே அதிகப்படுத்த ஆரம்பிக்கிறோம். இதனால உள்ளுக்குள்ள இருக்கிற மதிப்பு வெளியிலையும் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதை உணர்ந்த மக்கள் நமக்கும் இயல்பாவே மதிப்பு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் சிறந்த வழிமுறை நமக்கு மத்தவங்க கிட்ட இருந்து மதிப்பு கிடைக்கிறதுக்கு. உள்ளுக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. அதை சரி செஞ்சா வெளியிலையும் விஷயங்கள் சரியா நடக்கும். ஏன்னா ரொம்ப சுலபமான விஷயம் எதுன்னா மதிப்பா மாறுறது. நமக்குள்ள மதிப்பை கூட்டிக்கிறது ரொம்ப சுலபமான விஷயம். ஆனா மதிப்பா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறது ஒவ்வொரு நேரமும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அது உண்மையிலே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா உண்மையான மதிப்பை நாம மதிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அது எந்த அளவுக்கு உங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குங்கிறத என்னால வார்த்தைகளால சொல்ல முடியல. அதை நீங்க அனுபவிச்சு பார்க்கணும், நிச்சயம் அனுபவிச்சு பார்க்கணும். அதுக்கு நீங்க அதை சோதிச்சு பார்க்கணும். இப்ப நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களையும் நிதானமா யோசிச்சு பாருங்க. அது எல்லாத்தையும் ஒவ்வொன்னா எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்க. உண்மையிலேயே நீங்க எந்த அளவுக்கு சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியுமோ அதோட உச்சபட்சத்தை அடைவீங்க. நல்லது. இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி தொடர்ந்து நிறைய பயனுள்ள தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணலைன்னா இந்த காணொளி உண்மையிலேயே மதிப்பு நிறைந்ததுன்னு நீங்க உணர்ந்தா மட்டும் உங்க நட்புகளோடையும் உறவுகளோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.